வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நடிகர் விஜய் இந்த ரிசார்ட்ல பாதிக்கப்பட்டவர்கள் எல்லோரையும் அழைத்து பேசினாருங்கிற ஒரு செய்தி, அது குறித்து பல்வேறு தகவல்கள் வருகிறது. ஏன்னா உண்மையான செய்தி எதுன்னு தெரியாது, எல்லாமே தகவல் தான். அவர் கட்சி நடத்துகிறாரு அப்படிங்கிறது ஒரு தகவலாக தான் இருக்கே ஒழிய எதுவும் ஒரு மக்களுக்கான செய்தியாக என்றைக்குமே எப்பவுமே இருந்ததில்லை. தொடங்கின நாளிலிருந்து எல்லாமே தகவல். அவர் உண்மை செய்திங்கிறது 41 பேர் அந்த நெரிசலை செத்து போனாங்கிறது மட்டும்தான் தகவல் இல்லை, செய்தி, உண்மை செய்தி. மற்றபடி அவர் அதுக்கு என்ன மாதிரி ரியாக்ட் பண்றாரு, அவர் அதை மனசுக்குள்ள புழுங்குறாரு, அழுகிறாரு, கதறுகிறார், ஐயோ காலில் விழுந்தார், இது எல்லாமே நமக்கு தகவல் தான். தகவலுங்கிறப்ப என்ன வேணாலும் சொல்லலாம்ல. அவர் உள்ள அழுதாரு, ஐயோ உள்ள கதறிட்டாரு, ஒவ்வொருத்தரையும் பார்த்துட்டு அவரால் தூங்க முடியல, அவர் இத்தனை நாள் சாப்பிடாம தான் இருந்தாரு, எதுவுமே உண்மையா நிரூபிக்க முடியதில்லை, எல்லாமே தகவல் தான். ஸோ கட்சியே தலைமறைவு கட்சிங்கிற நிலையில இருந்து தமிழ்நாடு தகவல் கட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கட்சியாக இது மாறி இருக்கு. இந்த நிலையில் இவருடைய சந்திப்பு குறித்து ரெண்டு முக்கியமான விஷயங்களை பேசணும். முதல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு செய்தியை நம்ம தெரியப்படுத்தணும். கரூருக்கு நாங்கள் ஏன் போகலைன்னா, கரூருக்கு எங்களை தமிழ்நாடு அரசு, தமிழக காவல்துறை எங்களை அனுமதிக்கலை. இது வந்து விவாதங்களை அவங்க சொல்றாங்க. நாங்கள் மக்களை போய் சந்திக்காமலா இருக்கோம், சந்திக்க எங்களை விட மாட்டேங்கிறாங்க, தமிழ்நாடு காவல்துறை எங்களுக்கு அனுமதி மறுக்குது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. இது உண்மையா? ஏன் இவங்க அனுமதி கேட்டு தரல? அனுமதி கேட்ட நாள் பிரச்சனையா, இல்லை அன்னைக்கு மண்டபம் பிரச்சனையா, இல்லை வேணும்னே இவங்க வேற இடத்துல கேட்டாங்களா என்னன்னு கேட்டு பார்த்தா, கரூர் எஸ்பியிடம் நாங்கள் இந்த மாதிரி நாங்கள் சந்திக்க போறோம் அப்படின்னு இவங்க ஒரு தகவல் இல்லை, இவங்க பெர்மிஷனே கேட்கல. இவங்க பெர்மிஷனே கரூர் எஸ்பிட்ட கேட்கல. இவங்க யார்கிட்ட கேட்டாங்கன்னா டிஜிபிட்ட இந்த மாதிரி நாங்கள் பார்க்க போறோம்னு கேட்டப்ப, அங்க பார்க்க போறதுக்கு ஒரு இரங்கல் செய்தி போறதுக்கு போலீஸ் பாதுகாப்பு எதுக்கு, போலீஸ் அனுமதி எதுக்கு, இருந்தாலும் நீங்க பார்க்க போறீங்கன்னா கரூர் எஸ்பிட்ட போய் கேளுங்கப்பா, எந்த மக்களை பார்க்க போறீங்களோ அந்த எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலையத்துல போய் நீங்க அனுமதி கேளுங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இதுதான் நடந்திருக்கு. இவங்க அதற்கு பிறகு என்ன ஸ்டெப் எடுத்தாங்கன்னு அவங்க தகவல்ல இருந்து யாருமே எந்த செய்தியும் சொல்ல, எந்த தகவலும் சொல்லலை. தலைமறைவா இருக்குன்னு அவங்க எங்க தகவல் சொல்ல போறாங்க? ஆனா எந்த செய்தியுமே இல்லை. நான் இந்த மாதிரி நாங்க கரூர் எஸ்பியிடம் கேட்டோம், அவர் தர மறுத்து விட்டார், உங்களுக்கு அனுமதியே கிடையாதுன்னு சொல்லிட்டாருன்னு எங்கே ஒரு இடத்துல காமிக்க சொல்லுங்க. இல்ல அவர் அனுமதி மறுத்துட்டாருன்னு ஏதாவது காமிக்க சொல்லுங்க, பாருங்க அவர் அனுமதி மறுத்து இருக்கிறார், நாங்க இந்த மாதிரி விண்ணப்பம் கொடுத்தோம், எங்க விண்ணப்பத்தை ரிஜெக்ட் செய்து இருக்கிறார் அப்படின்னு ஏதாவது ஒரு காமிக்க சொல்லுங்க பாவம். எதுவுமே கிடையாது. அப்ப இது என்ன மாதிரியான அப்படின்னா பச்சை பொய். கரூரில் இவர் சந்திக்க விரும்பவே இல்லை. அந்த பாதிக்கப்பட்ட மக்களை இவர் நேரில் போய் சந்திக்கிற திட்டமும் கிடையாது, சந்திக்கிற நோக்கமும் கிடையாது, இவர் சந்திக்கவும் மாட்டார். ஏன்னா இவர் தன்னுடைய இடத்துக்கு வர வச்சுதான். எங்க பெரியார் அம்பேத்கர் பிறந்த நாளைக்கே அந்த தலைவர்கள் படத்தை அவர் வீட்டை வச்சுதான் பண்ணுவார் இல்லையா? அவங்களுடைய நினைவிடத்திற்கோ அவங்களுடைய சிலைகளுக்கோ பொது இடங்களுக்கோ அவர் போற வழக்கம் கிடையாது. யாரா இருந்தாலும் என்னை வந்து பார்க்க சொல்லுங்கிற கேரக்டர் தான். அப்ப கரூர் மக்களை பார்க்க போறதா அந்த மக்கள்கிட்ட சொன்னதே ஒரு ஃப்ராடு. அதைத்தான் ஒரு அம்மா அந்த சங்கமிங்கிறவங்க சொன்னாங்க, நீ வீடியோ காலில் வந்து நேரில் வந்து பார்க்குறேன்னு சொன்னீங்கல்ல, ஏன் நேரில் வரல? இப்போ என்ன உங்க இடத்துக்கு இங்கே வாங்கலன்னு கூட்டி போய் இப்போ துக்கம் கேட்கறது இது என்ன மாதிரியான கலாச்சாரம், இது சுயமரியாதை இல்லையேன்னு அந்த அம்மா வந்து தூக்கி எறிஞ்சிருக்கு 20 லட்ச ரூபாய். இப்ப பொய் சொன்ன விஜய் கட்சியினர் அல்லது விஜய் இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? கரூர் எஸ்பியிடம் உங்க அனுமதி கேட்டு அவங்க ரிஜெக்ட் பண்ணதுக்கான ஏதாவது ஒரு ஆதாரத்தை காமிப்பாங்களா? தினமலர் பத்திரிகையே இது குறித்து போட்டிருக்கு. தினமலர் பத்திரிகையில தெளிவா போட்டிருக்காங்க, இவங்க கரூர் எஸ்பியிடம் பெர்மிஷன் கேளுங்கன்னு நீதிமன்றம் சொல்லுச்சு, டிஜிபி சொல்லுச்சு, அதுக்கப்புறம் இவங்க மாமல்லபுரத்துக்கு கூப்பிட்டாங்கிற செய்தி தான் இருக்கு. தினமலர் பத்திரிகையிலேயே அந்த செய்தி குறித்து போட்டிருக்கிறாங்க. அந்த செய்தியை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்ட காவல்துறையை அணுகி அனுமதி பெறும்படி நீதிமன்றம் அறிவுறுத்தியது. இந்நிலையில் கரூர் நெரிசல் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களில் 33 குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் 5 ஆம்னி பஸ்களில் நேற்று முன்தினம் மாமல்லபுரம் அழைத்து வரப்பட்டனர். அதுக்கப்புறம் எங்க அந்த செய்தியை காணா? நீதிமன்றம் உங்களுக்கு கேட்டுருச்சுல, நீங்க தான் எங்களுக்கு வந்து பாதுகாப்பு வேணும், நாங்க பார்க்க போறோங்கிற மாதிரி. அப்ப இது எல்லாமே சீன் தான். இவங்க ஒரு இரங்கல் செய்தி, ஒரு கேத வீட்டை போய் பார்க்கறதுக்கு பாதுகாப்பு வேணும்னு கேட்கறதே அவமானம். சரி, இவர் ஏதோ பெரிய பிஸ்தா, ஒரு பெரிய டாடா பிர்லா அம்பானி, இது உலகத்திலேயே ஒரு பெரிய ஆள், இவர் போகிறது, இவர் நடந்து போனாலே பெரிய இதாயிரும், க்ரௌட் ஆயிரும். உடனே இவர் கேட்கிறாரு, சரி அதுதான் கேளுங்கிறாங்கல்ல, நீ ஏன்பா மெட்ராஸ்ல போய் கேட்டுக்கிட்டு இருக்க, கோர்ட்டு கேட்டுட்டு, கரூர் எஸ்பிட்ட கேட்டு நீ பாட்டுக்கு போக வேண்டியதானப்பா அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஆனா இவங்க எஸ்பிட்ட அனுமதியே கேட்கல. அப்ப இது ஒரு பச்சை பொய். அப்ப மக்களை இவர் சந்திக்கிறதா விருப்பம் தெரிவித்தது பொய். மக்களை சந்திக்கிற திட்டமே இவங்கள்ட்ட இல்லை. இவங்க பிளானே பனையூருக்கோ மாமல்லபுரத்துக்கோ வர வைப்பது மட்டும்தான் இவங்களுடைய திட்டம்ங்கிறது இந்த இடத்துல அம்பலமாகுது. இது தினமலர் நாளிதழே வந்திருக்கு. ஏன்னா தினமலர் நாளிதழ் ஏன் காமிக்கிறா, தினமலருங்கிறது இவங்களுக்கு சார்பானதுதான், ஒரு திராவிட இயக்கத்துக்கு எதிரானது, திராவிட கட்சி தலைவர்கள் எல்லாரையும் இழிவுபடுத்தி கிண்டல் பண்ணி கேலி பண்ணி போடக்கூடிய பத்திரிகை தான். அந்த பத்திரிகையிலேயே விஜயை பற்றி இப்படி எழுதியிருக்கிறாங்க. இப்போ மற்ற பத்திரிகைனா விஜய்க்கு எதிரான பத்திரிகைன்னு சொல்லலாம். இது விஜய்க்கு ஒன்றும் எதிரான பத்திரிகையெல்லாம் கிடையாது. இவங்க திராவிட கட்சியில அவ்வப்போது எல்லல் செய்து விமர்சனம் செய்து போடக்கூடிய ஒரு பத்திரிகை தான் தினமலர். விஜய்க்கு யாரெல்லாம் இப்போ எதிராக இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் விமர்சனம் செய்யக்கூடிய பத்திரிகை தான் தினமலர். இந்த பத்திரிகையிலேயே தெளிவாக போட்டிருக்காங்களே. அது மட்டும் இல்லை, இந்த பத்திரிகையில தான் இன்னொரு செய்தியும் வந்திருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, இந்த தகவல் இருக்குல்ல, தகவல் மாமல்லபுரத்தில் சந்தித்தார், காலில் விழுந்தார், கண்ணீர் சிந்தினார், கதறினார், அவர் மூஞ்சியை பார்க்கவே எங்களுக்கு சகிக்கல, இப்படிலாம் அவங்க வெளியே வந்து தகவல் தகவல்னு சொன்னாங்க இல்லையா, வந்து பைட்டு கொடுத்தாங்க இல்லையா. அதோடு சேர்த்து தகவலா செய்தியா என்று ஒரு குழம்புற அளவுக்கு ஒரு முக்கியமான செய்தியை தினமலர் போட்டிருக்கு. இந்த செய்தியை உண்மை இல்லைன்னா உடனே அவங்க மறுக்கணும். விஜயோ புசி ஆனந்தோ யாரோ ஒண்ணு, அவங்க இதை மறுப்பாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா புசி ஆனந்த் மறுப்பாரான்னு தெரியல. புசி ஆனந்த் சம்பவ இடத்துல இல்லை. இவங்க கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து பந்தக்கால் நட்டுற வரை எல்லாமே புசி ஆனந்த் தான். கரூர் ரோட்ல நடு ரோட்ல இறக்கி விட்டு போட்டது வந்து புசி ஆனந்த் விஜயோட இருந்திருக்காரு. பஸ்ல இருந்து இறக்கி விட்டாரு பாருங்க நடு ரோட்ல, ஓடு ஓடு உன்னை கைது செய்ய வந்து நான் மாட்டிக்க போறேன்னு. அந்த அளவுக்கு புசி ஆனந்த் வந்து விஜயோடய ஒட்டிக்கிட்டு இருக்கிறவர். அந்த விஜய் புசி ஆனந்த் இல்லாம இந்த மாமல்லபுரத்தில் இந்த 5 ஸ்டார் ஹோட்டலை இவங்களை சந்தித்திருக்கிறார்.
எப்போதும் தனக்கு பக்கத்திலேயே வைத்துக்கொண்டு தனக்கு எல்லா மாமும் இருப்பதாக புசி ஆனந்தை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய விஜய் ஏன் புசி ஆனந்தை கழட்டி விட்டார்? ஏற்கனவே எஸ்ஏசி என்ட்ரி மூலமா புசி ஆனந்த் தள்ளி வைக்கப்படுகிறாருங்கிற ஒரு அரசியல் இருக்கு. ஆதவ் அர்ஜுனா அந்த ஜான் அவங்க இருப்பது புசி ஆனந்துக்கு எதிராக செயல்படுகிறார்கள்னு ஒரு விஷயம் வந்தது. ஒரு ஆடியோ வந்ததெல்லாம் பெரிய பரபரப்பாச்சு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப இந்த நிலையில் தான் புசி ஆனந்த் இல்லாமல் இந்த சந்திப்பை அவர் நிகழ்த்தி இருக்கிறார் அப்படிங்கிற விஷயமும் வருது. எந்த போட்டோ எந்த வீடியோ எதையும் வெளியிட மாட்டாங்க, எல்லாமே தகவல் தான். ஏன்னா போட்டோ வீடியோ இருந்தா என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சிடும். பத்திரிகையாளர்கள் விட்டா என்ன செய்தின்னு உண்மையை போட்டுருவாங்க. எல்லாமே நீ தகவலா தெரிஞ்சுக்கோ. நீ இப்படி எழுது, விஜய் கண் கலங்கினார்னா கதறி எழுதாருன்னு எழுது. யார் வீடியோ வராது, ஆடியோ வராது, எல்லாமே தகவல் தான், எழுதிக்கோ. ஸோ அந்த நிலையில் தான் விஜய் அந்த பாதிக்கப்பட்டு வந்தாங்கல்ல, விஜய் தான் அந்த நாட்டை ஆளணும்னு அவர் கலைஞரக்கூடாதுன்னாங்க. அந்த மக்கள்கிட்ட ஒரு அரசியல் ஆலோசனை பெற்றிருக்கிறார். என்னன்னா, நான் கட்சியை நடத்தலாமா இல்லை ஒரு மக்கள் நல இயக்கமா பழைய மாதிரி ரசிகர் மன்ற மக்கள் இயக்கமா நடத்திட்டு போவான்னு ஆலோசனை கேட்டிருக்காங்களாம். பலர் வந்து அவங்ககிட்ட போய் கேட்டால் அவங்க என்ன முடிப்பாங்க, ஏதோ பணம் கொடுத்தாங்க, கூட்டி வந்தாங்க, நம்மளை பார்க்கணுன்னாங்க, கூட்டி வந்தாங்க, அடுத்து என்னென்னமோ பேசுறாரு என்ன அவங்க முழிச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஒன்றும் பெரிய வெறித்தனமான விஜய் ரசிகர்கள்லாம் சொல்ல முடியாது. ஏதோ ஒரு நடிகரை பார்க்குற கூட்டத்தில் வந்து குழந்தைய பிள்ளைக்குட்டியில இருந்து இப்போ 20 லட்ச ரூபா கிடைக்கணும்னு இவங்க சொல்றபடி ஆடிக்கிட்டு இருக்காங்களே ஒழிய மற்றபடி அவங்களுக்கு ஒன்றும் பெரிய ஒரு விஜய் தான் அந்த நாட்டை ஆளணுங்கிற என்ன உடையவர்கள்லாம் கிடையாது. சும்மா இவங்களை பேச வச்சு பேச வச்சு ஸ்கிரிப்ட் கொடுத்து பேசுறாங்களே ஒழிய உள்ளார்ந்த அன்புல விஜய் மீது அவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. அவங்கள பொறுத்தவரையும் விஜயும் ஒன்று தான், அஜித்தும் ஒன்று தான், யோகி பாபுவும் ஒன்று தான். அவங்கள பொறுத்தவரையும் பார்க்க முடியாத ஒரு சினிமா நடிகரை பார்க்குறோங்கிற அந்த கூட்டத்தில் வந்து உயிரை விட்ட கூட்டம் தான் அது. அந்த மக்கள்கிட்ட போய் இவர் என்ன பேசியிருக்கிறாருன்னு தினமலர்ல பதிவு செஞ்சிருக்காங்கன்னா, எப்படி கண்டினியூ பண்ணலாமா பொலிட்டிக்கல் பார்ட்டியா இல்லை நான் மக்கள் இயக்கமாக இருந்துக்குவாங்கிற மாதிரி கேட்டிருக்காங்களா? அவங்க அப்படியே முழிச்சிருக்கிறாங்களா? ஒன்று ரெண்டு பேர் வந்து அப்படியே இல்லை இல்லை நீங்கள் கட்சி நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு இருக்காங்களா? ஆனால் கட்சி நிர்வாகிகள் அங்கே இருந்தவங்க இல்ல தலைவா கட்சி நீ நடத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னு தினமலர் வந்து இந்த செய்தியை வந்து சொல்லியிருக்கு. இதை நம்ம எப்படி ஆய்வுக்குட்படுத்தணும்னா, ஒரு வாரம் நாலஞ்சு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். துக்ளக் இதயா செய்தியாளர் இதயா அவர்களிடம், அவர் ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியில் அவர் தேர்தல் பகுப்பாய்வாளர், அவர் வந்து நம்ம சேனல்ல சொன்னது, ஜனவரிக்கு அப்புறம் அந்த ஜனநாயகன் ஷூட்டிங் இதெல்லாம் எல்லாத்துக்கும் அப்புறம் எனக்கு தெரிஞ்சு அவர் கட்சியை கலைச்சிட்டு போயிடுவார். எப்படி பாக்கியராஜ் வந்து தேர்தலுக்கு முன்பே கட்சியை ஆரம்பித்து கட்சியை கலைத்தாரோ, ஏன்னா என்ன நடக்குதுன்னே தெரியலங்கிற மாதிரி சொன்னாரோ, அதே மாதிரி விஜயும் கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. தேர்தலை இதுவரை சந்தித்ததில்லை. 3-4 இடைத்தேர்தல், மக்களவைத் தேர்தல் எதையுமே அவர் சந்திக்கல. சட்டமன்ற தேர்தல் வர்றதுக்கு முன்னாடியே ஏதோ ஒரு காரணம் காட்டி என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் நான் சினிமாவுக்கே போறேன்னு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு இதயா சொன்னார் நம்ம பேட்டியில். அதற்கெல்லாம் யாரும் இதுவரை எந்த மறுப்பும் தெரிவிக்கல. அது மட்டும் இல்லாமல் இதயா அவர்கள் தான், நான் அதை ஏன் விஜய் இவர் சொன்னா நடந்துருமா, இதயா அவர்கள் பேட்டி எடுத்து சொல்லிட்டாருன்னா உடனே விஜய் அவர் சொல்லிட்டாரா நான் பேட்டியை கலைச்சிடறேன், நான் கட்சியை கலைச்சிடறேன்னு சொல்லிடுவாரா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதயா அவர்கள் தான் மிகச்சரியாக 2021 தேர்தலுக்கு முன்பே ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவாரா இல்லையான்னு பேசும்போது அவர் மிகச்சரியாக சொன்னது, ரஜினிகாந்துக்கு கொங்கு பகுதியில் கூட ஓட்டு போறதுக்கான வாய்ப்பு குறைவா இருக்கு. ரஜினியை நடிகராக கொண்டாடுறாங்க, ஆனா அவர் அரசியல் ரஜினிங்கிறது இன்னும் எளிய மக்களிடம் கனெக்டே ஆகலை, குறிப்பா மேற்கு மண்டலத்துல. ஏன்னா பொதுவா நடிகர்களை வரவேற்கக்கூடிய பகுதி கொங்கு மண்டலம். திராவிட இயக்கத்துக்கு எதிராக யாராவது வராங்கன்னா அவங்கள ஆதரிக்கக்கூடிய பகுதி கொங்கு மண்டலம் தான். அந்த கொங்கு மண்டலத்திலேயே ரஜினி கமலுக்கு சுத்தமா வரவேற்பு இல்லை. அங்கேயே இல்லைன்னா டெல்டா மாதிரியான பகுதிகள், சென்னை மாதிரியான பகுதிகள்லாம் நடிகர்களுக்கு பெரிய வாய்ப்பு இருக்காது அப்படின்னு என்கிட்ட இதையா கொடுத்த பேட்டி, அது எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஒரு ஓட்டு கூட தேராது ரஜினிக்கு. அந்த ஓட்டு அதை ரஜினிகாந்தோடைய பிஆர்ஓ இவங்க எல்லாரும் பார்த்து மிகப்பெரிய அளவில் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அந்த தேர்தலை பார்த்து அந்த பேட்டியை பார்த்து ரஜினிகாந்தே அதற்கப்புறம் அண்ணாத்த ஷூட்டிங் அது இதுன்னு சொல்லி நான் உடல்நிலை சரியில்லை, ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, என்னால் கொரோனா டைம், இந்த மாதிரி பல்வேறு காரணங்களை சொல்லி நான் அரசியலிருந்து வரலை, நான் அரசியலிருந்து விலகுறேன், நான் அரசியலுக்கு வரலை என்று வெளிப்படையாக அறிவித்தார். அந்த பேட்டிக்கு பிறகுதான் அது நடந்தது. ஏன்னா ரஜினிகாந்தை வந்து பலர் என்ன வச்சிருந்தாங்க, நீங்க வந்தீங்கன்னா அவ்வளவுதான் தலைவா, வந்தா 45லேருந்து 50%, அடுத்த என்டிஆர் நீங்க தான், என்டிஆரும் நீங்க தான், அடுத்த எம்ஜிஆரும் நீங்க தான் சொல்லி வச்சிருந்தாங்க. அவர் அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்தார். அப்படியா உண்மையா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டே இருந்திருப்பார். ஓ அப்படியா, வந்துடலாமா, வாய்ப்பு இருக்கா, எத்தனை பர்சன்டேஜ் அப்படியே பேசிக்கிட்டு இருந்திருப்பாரு. இவர் இதயாவுடைய பேட்டி, ஏன்னா இதயாவுடைய கிரெடிபிலிட்டின்னு ஒன்று இருக்கு, யார் ஜெயிப்பாங்க என்னங்கிறத துல்லியமாக கணிக்கக்கூடிய ஒரு தேர்தல் பகுப்பாய்வாளர். அவர் வந்து எந்த கட்சிக்கு சார்பு இல்லாம திமுக தாங்க ஜெயிக்குது, அதிமுக தாங்க ஜெயிக்குதுன்னு சொல்லுவார். ஸோ அவர் அப்படி சொல்லக்கூடியவர்னால அதையெல்லாம் ரஜினி விசாரிச்சு, ஓ இவர் இந்த தேர்தலை கரெக்டாக கணிச்சிருக்காருன்னு வச்சுட்டு எதுக்கு அவரே கரெக்டாக சொல்றாரு, போய் ஓட்டை பிரிக்கக்கூடிய இடத்துலையும் கம்மியான ஓட்டு வாங்கினாலும் நமக்கு கேவலம், நம்ம ஒரு பெரிய லெவலில் இருக்கோம் சினிமாவில், இந்திய லெவலில் பெரிய லெவலில் நேமில் இருக்கும், போய் அரசியல் நின்று தோத்துட்டு அசிங்கம்ட்டு அப்போ விலகினவர் தான் இன்னைக்கு வரையும் புத்திசாலித்தனமான முடிவெடுத்து நல்லா பாதுகாப்பாகவும் ஆரோக்கியத்தோடையும் சினிமாவில் தொடர்ந்து நடித்து வெற்றிகளை குவித்து கொண்டும் இருக்கிறார். ஸோ இப்போ விஜய் அவரும் சினிமாவில் ஒரு மாசான நடிகராக இருக்கிறார். இந்த நிலையில் அவர் கட்சியை கலைக்கவா என்று தினமலரே போட்டிருக்கு. இதையா வந்து அவர் கலைக்க போறதா யாருனையும் பேசுனதா போடல, கலைக்க வாய்ப்பு இருக்கு. அவர் வந்து பாக்கியராஜோடு விஜய் ஒப்பிடுகிறார். எப்படி பாக்கியராஜ் கட்சி ஆரம்பிச்சு தேர்தலுக்கு முன்னாடியே கலைச்சிட்டாரோ அது மாதிரி விஜயும் இப்பயே கலைச்சிட்டாருன்னா ஒன்றும் பெரிய கெட்ட பேரும் கிடையாது. போயிட்டு அவர் பாட்டு நடிச்சுட்டே இருப்பார். அவர் நடிக்கணுங்கிற அவசியம். ரஜினி அதுக்கப்புறம் எவ்வளோ படம் நடிச்சு ஹிட்டு கொடுத்து அதே லெவலில் இருக்கிறதுனால அவருக்கு அந்த வாய்ப்பு இருக்கு அப்படின்னாரு. இப்போ தினமலர்லயே ஓப்பனாக போட்டிருக்காங்க. அது என்ன பத்திரிக்கை? நான் தான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், தினமலர் இது திராவிட இயக்கத்துக்கு எதிரான பத்திரிகை, திராவிட கட்சி தலைவர்களை கிண்டல் பண்ணி படக்கூடிய இந்த பத்திரிகை விஜய்க்கு ஆதரவான பத்திரிகை தான். திராவிட இயக்கத்துக்கு எதிராக விஜய் மாதிரி ஒரு சக்தி வரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு பத்திரிகை. அவர்களே இவங்க வந்திருந்த பெற்றோர்கள்ட்ட போய் ஒரு ஆலோசனை செஞ்சிருக்காரு, கட்சியை நடத்தவா இல்லை பழைய மாதிரி இவன் நலமன்றம், மக்கள் நலமன்றம், விஜய் மக்கள் நல இயக்கங்கிற மாதிரி நடத்திடலாமான்னு கேட்டு இருக்கிறாருங்கிற செய்தியை போட்டிருக்கு. ஏன்னா இப்போ பிரஸ் மீட் அவங்க கொடுக்கறது இல்லை. பிரஸ் மீட் கொடுத்தா இந்த மாதிரி கேள்விகள் கேட்கலாம், அவங்க கேட்க மாட்டாங்க. இப்படி ஒரு செய்தி வந்திருக்கே தினமலர்ல, நாங்கள் அப்படி கேட்கவே இல்லையே அப்படின்னு விஜய்கிட்ட இருந்து மறுப்பு வராது. புசியானந்திட்ட கேட்டால் புசியானது அந்த இடத்துல இல்லை. இது நல்லா கவனிச்சு பாருங்க. அவர் கட்சியை கலைக்க போவதாக அந்த பெற்றோர்கள்ட்ட பாதிக்கப்பட்டவர்கள்ட்ட விவாதித்ததற்கும் புசியானந்த் அந்த இடத்துல இல்லைங்கிற செய்தியும் ஒத்து போகுது.
புஷியானந்தை கழட்டி விடுகிறார் என்றால் இயல்பாகவே அரசியலிருந்து விலகுறார் அர்த்தம். புஷியானந்தும் பக்கத்தில் இல்லைன்னா விஜயால ஒன்றும் பண்ண முடியாது. ஆதவர்ஜுனாவை நம்பிலாம் பண்ண முடியாது. வெறும் தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் வச்சுலாம் ஒன்றும் பண்ண முடியாது. இவங்க கட்சியிலேயே ஓரளவுக்கு ஒரு பொலிட்டிக்கல் கேரக்டர் கொஞ்சோண்டு இருக்கு. அது நேர்மறையாவோ நேர்மையாவோ சொல்ல முடியாது. ஆனால் ஏதோ ஒன்று இருக்குன்னா அது புஷியானந்த் தான். இப்போ அவரை கழட்டி விடுறாங்க, அவர் இல்லைங்கிற மாதிரியான சூழல் வருது. அதை நம்ம குறித்து நம்ம தொடர்ச்சியாக பேசிட்டு வரோம். எஸ்ஏசி வந்திலிருந்து கழட்டி விடப்படுகிறார். கரூரில் நடு ரோட்டில் பஸ்லேருந்து இறக்கி புஷியானந்த் கழட்டி விடப்பட்டார். இப்படி பல இடங்கள்ல மதியில நான் காட்டி கொடுத்து புஷியானந்த் ஓடி போய் எங்கேயோ போய் பதுங்கி இருந்தார். ஸோ இந்த நிலையில் புஷியானந்துக்கான கிரெடிபிலிட்டி குறையுது. கட்சியிலேருந்து அவர் விலக்கப்படுகிறாரா? சொந்த கட்சி டிவிகே தொண்டர்கள் ரசிகர்களே புஷியானந்தை பற்றி தப்பு தப்பாக சமூக வலைதளங்களை போடுறாங்க. அவரை பற்றி விமர்சனம் வருது, இவரால் தான் கெட்ட பேருங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஸோ இந்த நிலையில் புஷியானந்த் இல்லாத நிலையில் மக்களை சந்தித்து இந்த கரூர் சம்பவத்தோட இதுக்கு ஒரு நல்லது செஞ்சுட்டு என்னால் நடந்துச்சு இந்தாங்க நேரில் கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு மரியாதை செஞ்சுட்டு அப்படியே விலகி விடலாம் அப்படிங்கிற முடிவில் இருப்பதாக நான் சொல்லலைங்க, தினமலர் பத்திரிகையில் இந்த செய்தி வந்திருக்கு. ஸோ இந்த வீடியோவில் நான் ரெண்டு செய்தி சொல்லியிருக்கேன். இனிமே இந்த விவாதங்களை உட்காந்துக்கிட்டு எங்களுக்கு அனுமதி தரவில்லை என்று விஜய் கட்சியினர் பேச தகுதி கிடையாது. அது நேர்மையும் இல்லை. நீங்க அனுமதியே கேட்காம எப்படிங்க அனுமதி தருவாங்க? கரூர் எஸ்பிட்ட நீங்க அனுமதி கேட்டு அவங்க மறுத்திருந்தா நீங்க பேசலாம். அனுமதியே கேட்கவில்லை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வரையுமான தகவலா இருக்கு. தகவல் இல்லை, அது உண்மை. தகவலுங்கிறது விஜய் கட்சியினுடைய வார்த்தை. நம்ம உண்மையை பேசுறவங்க, அவங்க தான் தகவலா சொல்றவங்க. தகவலுங்கிறது ஒரு தப்பிச்சுக்கிற விஷயம். ஒரு தகவல் அது உண்மையா பொய்யோ தகவல் அப்படின்ட்டு போயிடலாம். நம்ம உண்மையை பேசுறவங்க. அப்ப அனுமதியே கேட்கல இவங்க. அனுமதியே கேட்காம எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்கல்ல, எங்களை தான் ஒதுக்குறாங்கல்ல, நாங்க கேட்டாதான் பயப்படுறாங்கல்ல, எங்களுக்கு தான் அனுமதி கிடையாது. ஏன் அனுமதி கேட்கவே இல்லையே? நீங்க அனுமதி கேட்டாதானே அவங்க கொடுப்பாங்க. ஸோ கேட்காத அனுமதியை கேட்டதாகவும் அதை இவர்கள் மறுத்ததாகவும் ஒரு செய்தியை தொடர்ந்து பரப்புறாங்க. அது உண்மை இல்லை. அதே சமயம் இவர் கட்சியை கலைக்கவான்னு அந்த பாதிக்கப்பட்டவர்களும் கேட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி உண்மையா இருப்பதற்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா போட்டிருக்கிற பத்திரிகை தினமலர். தினமலர் இந்த விஷயத்தை போட்டிருக்குன்னா நம்ம நம்பலாம். அது திராவிட இயக்கம் குறித்து இடதுசாரிகள் குறித்து போட்டிருக்கிறது பெரும்பாலும் உண்மையா இருக்க வாய்ப்பு இல்லை. அது வன்மத்தோடும் எல்லலோடும் பெரியாரை பற்றி விமர்சனம் செய்வது வரும். விஜயை பற்றி இவங்களே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இவங்க வளர்க்கின்ற பிள்ளையா தான் விஜய் இருக்கிறார். இவங்க தினமலர், வலதுசாரிகள், இவங்கெல்லாம் திட்டமிட்டு வளர்க்கிற நபராக தான் அவர் இருக்கார். ஸோ அவர் இப்படி கேட்டிருக்கிறாருன்னு தினமலரில் வந்திருக்கிறது என்றால் இது உண்மையில் விஜய் யோசிக்கிறார் என்பதுதான் பொருள். ஏன்னா நல்லாமே ஒத்து போது பாருங்க. இதையா என்கிட்ட பேட்டி கொடுக்குறாரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கட்சியை கலைக்க வாய்ப்புன்னு, இப்போ தினமலர்ல வந்திருக்கு. அந்த பேட்டிக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம்? என் சேனல் வேற, தினமலருடைய பாயிண்ட் ஆஃப் வியூங்கிறது எனக்கு வேற மாதிரி தான் இருக்கும். அவங்களும் இதை சொல்லியிருக்கிறாங்க, இதையாவும் இதை சொல்லியிருக்காருங்கிறப்ப இது மேபி ஜனவரிக்கு பிறகு ஜனநாயகனுக்கு பிறகு அவர் வாய் திறப்பாரான்னு தெரியாது. கட்சியை கலைப்பதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது என்பதையே இந்த செய்திகள் எல்லாம் காமிக்குது. புஷியானந்தும் கெட் அவுட் ஆயிருக்காரு, கிட்டத்தட்ட ஆள் மிஸ் ஆகிக்கிட்டு இருக்கிறாரு விஜய்கிட்ட இருந்துங்கிறப்ப இது உண்மையா இருப்பதற்கான வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறது தான் நம்முடைய இந்த காட்சிகளை ஒருங்கிணைக்கும் போது நமக்கு வரக்கூடிய தகவலாக இருக்கிறது.
இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.